நான் எங்கள் அம்மான்னு சொன்னேன், விவசாயம் இல்லைண்டா எப்படி நீங்கள் சாப்பிடுவீங்க? உண்மைதானே?
எவ்வளோ போட்டுவிட்ற?
வாழ்க வளமுடன். நேர்மையார். நமது பெருமாள்பட்டியில் தீபாவளிக்கு வந்து ஒரு முந்நூறு ஆடு வந்து இறங்கியிருக்கு. அந்த முந்நூறு ஆடும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆடையும் பாருங்கள். ஆஹா ஆஹா ஓஹோ, எப்படி தெரியுமா? அந்த தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்க போனால் வந்து நம்ம வந்து அந்த கடைக்கு போனோம்டா நம்ம குழப்பமாயிருவோம். ஏன்டா எல்லா ட்ரெஸ்ஸுமே ஒன்றுக்கு ஒன்று அழகாக இருக்கும். அதேமாரி நான் ஒரு ரெண்டு ஆடு வாங்கலாம் வந்தேன், எனக்கே குழப்பமா இருக்குது, எந்த ஆடு வாங்குறது இல்லை. ஏன்டா எல்லா ஆடுமே ஒன்றுக்கு ஒன்று நான் அழகு நீ அழகுண்டு எந்த கையை தொட்டாலும் அப்படியே கொழுப்பாக இருக்குது, நெய் மணக்குது. அதனால் நானே குழப்பமாகி நின்றுருக்கேன், எந்த ஆடை பிடிப்புன்னு எனக்கே தெரியல. ஏன்டா ஒவ்வொரு ஆடும் ஒவ்வொரு விதத்தில் இருக்குது. ஆனால் எல்லாமே வந்து இளம் ஆடாக தான் இருக்குது. பார்த்தாலே கண்ணை கவருது. ஆடு தீபாவளிக்கு தேவைப்பட்டால் வாங்க, நம்ம பெருமாள்பட்டியில் ஆடு இருக்குது, வந்து உங்களுக்கு பிடிச்ச ஆடை வாங்கி போங்க.
இன்னைக்கு வந்து நீங்க விற்காம அடிச்சு
தீபாவளி ஸ்பெஷல் ஆடை பார்த்துக்குங்க. ஒவ்வொரு ஆடும் நல்லா நாட்டு ஆடு நல்லா இருக்குது.
வாங்கி கொடுக்கணுமா, பணம் கொடுக்கணுமாப்புல.
சரி சரி சரி.
அது ஒரு மூவாயிரம் வந்துருச்சு.
கையில் வந்துருக்கு
என் கையில் இருந்துருக்கு. இருக்கட்டும் இருக்கட்டும் மாப்பிள்ள சொல்லிட்டாப்புல. என் கையில இருக்கு, கொடுக்கல.
இருக்குது வேணாம்.
எப்பயுமே அந்த காசு கேட்கலாமாம்மா? நான் போட்டு விடுமாம்மா, பத்து ரூபா அப்புறம் பார்த்துக்கோமாம்மா. அதனால் ஒன்றும் இல்லை.
என்ன ஆயிடுச்சு?
என்ன ஆயிடுச்சு? மாற்றி பார்த்துக்க.
இந்த ஆடு இருக்கும் இடம் வந்து பெருமாள்கோவில்பட்டி.
நான் பார்த்துக்கிறேன் ஈஸியாக. வச்சா போனால் அந்த ஒரு ஆள்.
எல்லாமே நாட்டு ஆடு தான்.
மாமா நீ இருபது ரூபாய்க்கு விற்ப மாமா, நான் ஓப்பனாக சொல்கிறேன், நான் விற்க மாட்டேன்னு சொல்லலை. நீ ஏன்ட்ட சொல்ற
நான் கொடுக்குவாரு கொடுக்குவாச்சா?
ஏன் வாக்கு ஏன் வாக்கு
ஏய் பணம் பத்தாயிரம் இருந்தாங்களா அவங்ககிட்ட?
எனக்கு தர காசு எனக்கு தர காசு இல்லையா?
தர காசா? குட்டியே உனக்கு தானா? அப்புறம் தர காசு வேணுமா?
ஏய் சொல்லப்பா, நான் அருண் பேசுறேனே. ஏ எங்கண்ணே? இந்தா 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 நான் வந்து நான் அந்த உசிலம்பட்டி வந்து
எங்கள் வெளியே வந்துட்டீங்களா?
உசிலம்பட்டியில்.